அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy Tamil கற்றல் மையம். இந்த வகுப்புலையும் இ வரிசை வரையுள்ள எழுத்துக்களை மட்டும் கொண்ட சொற்களை கற்றுக்க போகிறோம். நான் ரெண்டு தடவை எழுத்துக்கூட்டி படிக்கிறேன், கேளுங்க. அதே மாதிரி நீங்கள் மூணு தடவை எழுத்துக்கூட்டி சொல்லுங்க. முதல் வார்த்தை நி ரா இம் நிறம். நி ரா இம் நிறம். சொல்லுங்க. நிறம் அப்படின்னா கலர். இந்த கலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ளூ கலர் ரொம்ப ஃபேவரட். அது ஏன் எதுக்குன்னு தெரியல, ப்ளூ கலர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்க போகிறேன், ஷர்ட் வாங்க போகிறேன், ஃபேண்ட் வாங்க போகிறேன்னா கூட அந்த ப்ளூ ஷர்ட்டில் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிடுவேன். என்னோட ஒய்ஃபே திட்டுவாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் ப்ளூ கலராகவே அப்படின்ற மாதிரி. அது என்னன்னு தெரியல, சைக்காலஜியாகவே எனக்கு ப்ளூ கலர்னா கொஞ்சம் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும் அப்படின்றத நீங்கள் காமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அதே மாதிரி இந்த ஒவ்வொரு கலர் பிடிச்சவங்களுடைய கேரக்டரும் அதை டிபெண்ட் பண்ணி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் அது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலரை கீழே காமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்பர் டூ, நி இல் நில். நி இல் நில். சொல்லுங்க. நில் அப்படின்னா ஸ்டாப், வெயிட் அப்படின்னு அர்த்தம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சிகப்பு கலர் லைட் எரியுது அப்படின்னா என்ன அர்த்தம்? வெயிட் பண்ணுன்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கையில கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம், ஆனால் அது மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு ஒரு கட்டத்துல நின்று அந்த வாழ்க்கையை ரசிச்சு அனுபவிச்சுக்கிட்டு போகணும். எனக்கே இப்போதான் புரிய ஆரம்பிக்குது. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு வயசு ஆகுது. எனக்கே இப்போதான் சில விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பிக்குது. அடடா, நம்ம வாழ்க்கை ஓகே, இது வரைக்கும் கடந்து வந்துட்டோம் எப்படியோ. ஆனா நம்ம நம்ம செய்த வேலைகளை, நம்ம செய்த விஷயங்களை ரசிச்சு பண்ணோமா அப்படின்னா இல்லை. எப்போ நாம நம்ம செய்யக்கூடிய வேலைகளை ரசிச்சு செய்யறோமோ, பிடிச்சி செய்யறோமோ, அப்போ நமக்கு வந்து சக்சஸ் கிடைக்குது அப்படின்றத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. கொஞ்சம் கொஞ்சமா சில விஷயங்களை நான் எனக்குள்ள மாத்திக்கிட்டேன். இப்போ நான் செய்யக்கூடிய வேலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா செய்யறேன். அது கஷ்டமே கிடையாது. இன்னைக்கெல்லாம் செய்யணும் அப்படின்னா கூட ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனாலுமே கூட நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட். ஞாயிற்றுக்கிழமை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையும் செய்யாம மனசுக்கும் உடம்புக்கும் ஓய்வு கொடுக்குற மாதிரியான சில வேலைகளை நான் செய்வேன். அப்பதான் அடுத்தடுத்து என்ன பண்ண முடியும், வேகமா நாம போக முடியும். இப்போ கூட நீங்க ஒரு டூ வீலர் எடுத்துக்கிட்டு போறீங்க, தொடர்ச்சியா ஐநூறு கிலோமீட்டர் போக முடியுமா? என்ஜின் சூடாகி க்ளோஸ், சீஸ் ஆயிடும். அப்போ அந்த வண்டிக்குன்னு ஒரு டைம் இருக்கு. ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் போறோமா, கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்போம். அப்படியே நாமளும் ரெஸ்ட் எடுத்துக்குவோம். அந்த டைம்ல வண்டியும் ரெஸ்ட் எடுத்துக்குவோம். திரும்ப என்ன பண்ணலாம், கிளம்பலாம். அப்போ அந்த மாதிரி போகும்போது நீங்க ஐநூறு கிலோமீட்டர்ல ஐயாயிரம் கிலோமீட்டர் கூட என்ன பண்ணலாம், தொடர்ச்சியா ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரி நம்ம உடம்புக்கும் நீங்க ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்றது இந்த இடத்துல எனக்கு தோணுச்சு. நானும் என்னோட உடம்புக்கு ரெஸ்ட் கொடுக்க பழகி இருக்கேன் இப்பதான் ரீசன்ட் டேஸா. அடுத்தது நீ லா நிலா. நீ லா நிலா. சொல்லுங்க.
நிலா அப்படின்னா மூன் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு பேரும் வைப்பாங்க நிலா அப்படின்னு. நான் சின்ன வயசா இருக்கும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டுலாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியே தான் உட்காந்து சாப்பிடுவோம். அந்த நிலாச்சோறு தட்டில் போட்டு வச்சுக்கின்னு அந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ எங்க வெளியே வந்து நிலாவை பார்க்கறதுக்கு வாய்ப்பே கிடைக்கிறது இல்லை. ஆமா, நீங்க கடைசியா நிலாவை எப்ப பார்த்தீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? நம்ம சூரியனை பார்க்குறோம், ஓகே வெளிச்சம் வருதுன்றது தெரியுது. நீங்க சமீபமா நிலாவை பார்த்து ரசிச்ச நாள் ஏதாச்சும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இயற்கையோட ஒரு அருமையான படைப்பு. நானே எப்ப பார்த்தேன் நிலாவை பார்த்து ரசிச்சது? ஒரு ஆறு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்க ஊர்ல ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு அந்த வான வேடிக்கை வெடிச்சிட்டு இருந்தாங்க. டம்மு டம்முன்னு சவுண்டு கேட்டுச்சு. என்னன்னு போய் பார்க்கும்போது முதல்ல நான் வந்து அந்த கலர் கலரா வரும் இல்லைங்களா, மேலே போய் வெடிச்சு அந்த மாதிரியான வான வேடிக்கைகள் கிராக்கர்ஸை பார்த்துட்டு இருந்தேன். அன்னைக்கு வந்து நிலா நல்லா பிரைட்டா இருந்தது. அப்ப யதார்த்தமான நிலாவை பார்த்து பாரு இன்னைக்கு முழு நிலா எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது இன்னைக்கு வந்து பௌர்ணமி, அதனால அப்படிதான் இருக்குன்ற மாதிரி என்னோட ஒய்ஃப் சொன்னாங்க. ஏன்னா எனக்கு அந்த பௌர்ணமி அமாவாசை எந்த டேட் எல்லாம் வருதுன்னு தெரியாது. பட் முழு நிலா இருக்கு அப்படின்னா அது வந்து பௌர்ணமிக்கான வாய்ப்பு இருக்குன்றது மட்டும் தெரியும். அன்னைக்கு பார்த்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தது. அதுக்கப்புறம் நிலாவை நான் பார்த்து ரசிச்ச மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. நீங்க கடைசியா எப்ப பார்த்தீங்க அப்படின்றது எனக்கு காமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா ஒரு நாளைக்கு ஒரு ஏழு மணி எட்டு மணி அந்த டைம்ல பார்த்தாதான் நிலா என்ன இருக்கும், நல்லா பிரைட்டா இருக்கும். நீங்க ஆறு மணி ஏழு மணினா கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒன்பது மணினா சூப்பர். ஒன்பது மணிக்கு அதுவும் பௌர்ணமி அப்போ போய் பார்த்தீங்கன்னா அந்த நிலா அவ்வளோ அழகா இருக்கும். ரைட், பார்த்து ரசிங்க. நானும் நாளைக்கு முயற்சி பண்றேன். இன்னைக்கு காலையில ஆறு இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. இன்னைக்கு நைட்டு நான் பார்த்து ரசிச்சுட்டு நாளைக்கு லெசன் என்ன எடுக்கிறேனோ அதில் என்னோட அனுபவத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். நாலாவது சி இர் பி சிற்பி. சி இர் பி சிற்பி சொல்லுங்க. சிற்பி அப்படின்னா ஸ்கல்ப்சர், சிலையை செதுக்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு உருவமே இல்லாத ஒரு வெறும் கல்லு, அதை என்ன பண்றாங்க, அழகா செதுக்கி ஒரு சிலையா மாத்துறாங்க இல்லையா, இவங்க தான் சிற்பி. அப்போ கல்லு செதுக்கிற இவங்க சிற்பினா நம்ம வாழ்க்கையை செதுக்கிறதுல நாம யாரா இருக்கணும்? நாம ஒரு சிற்பியா இருந்துட்டு போவோம் என்ன இப்போ. அப்போ நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்றத முதல்ல நீங்க கற்பனை பண்ணுங்க. அந்த கற்பனை பண்ணதை நீங்க உங்களுக்குள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், செயல்படுத்தணும்.
இது எப்படி சொல்றது, உங்களுக்கான சிற்பியா நீங்களே இருக்கணும் அப்படின்றது அர்த்தம். அப்போ ஒவ்வொரு நாளுமே உங்களை நீங்க தான் ஜட்ஜ் பண்ணணும். மற்றவங்க வந்து உன்னால இது பண்ண முடியும் முடியாது, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, உன்னால இது முடியாதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா நீ நம்ப வேண்டியது அவங்கள கிடையாது, உன்னை. அப்போ உன்னால முடியும்னா நீ செய்து காட்டு அப்படின்ற மாதிரி நமக்கான சிற்பியா நாமளே இருக்கணும் அப்படின்றத நீங்க முயற்சி பண்ணணும். முதல்ல நீங்க என்ன உருவமா மாற போறீங்கன்றது அந்த இடத்துல முக்கியம். ஓகேங்களா? அதை நீங்க கற்பனை பண்ணிக்கிட்டு அதை நீங்க என்ன பண்ணணும், அதாவது சிலர் வந்து முகத்தை ஆரம்பிக்கும் போது சிங்கம் மாதிரி ஆரம்பிப்பாங்க, அப்படியே போக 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 என்ன ஆகும், வேற மாதிரி மாறக்கூடாது. அப்ப முகம் சிறு சிங்கமா நீங்க உருவகம் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அது முழுசா முடிக்கும் போது அப்படியே பாக்குறதுக்கே சிங்கமாட்டம் இருக்கணும். அதுதான் முழுமையான சக்சஸ் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்களும் உங்க வாழ்க்கையில என்னவா மாற விரும்புறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான கைடன்ஸ் ஏதாச்சும் தேவைப்படுதுனால சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், எனக்கு நிறைய தெரியாது, ஓரளவுக்கு தெரியும். ஆனா தெரிஞ்சதையே தெளிவா தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறதால எனக்கு தெரியும்னா உங்களுக்கு தெளிவா நான் அதை விளக்கமா சொல்றேன். அடுத்தது பி டி பிடி. பி டி பிடி சொல்லுங்க. பிடி அப்படின்னா ஹோல்ட் பண்ணு, அதே மாதிரி கேட்ச் பிடிக்கிறது அப்படின்றதும் அர்த்தம் வரும். நம்மளுடைய வாழ்க்கையில கூட ஒரு சில வாய்ப்புகள் வரும், அதை நீங்க பயன்படுத்திக்கணும். ஓகேங்களா? அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்ததும் வாய்ப்புகள் வரும், ஆனா அதை நீங்க பயன்படுத்திக்கணுமே. ஓகேங்களா? அப்போ ஒரு வாய்ப்பை என்ன பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது. மிஸ் பண்ணிட்டாலுமே கூட அடுத்தடுத்து வர வாய்ப்புக்காக காத்திருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஆஹ் ஓடு மீன் ஓட உரு மீன் வர காத்திருக்குமாம் கொக்கு அப்படின்ற மாதிரி என்ன, கால் ஒரே ஒரு காலில் நின்று தனக்கான இறை வர வரைக்கும் அந்த கொக்கு காத்துட்டு இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்க காத்துட்டு இருக்கணும். வரும்போது பிடிச்சி சாப்பிட தெரியணும். ரைட். ஆறாவது பி இன் ந இல் பின்னல். பி இன் ந இல் பின்னல் சொல்லுங்க. பின்னல் அப்படின்னா இந்த மாதிரி பின்னுவாங்க இல்லைங்களா? இது வந்து நூலை வச்சு அதை பின்னி ஒரு துணியா மா அதாவது ஒரு ட்ரெஸ்ஸா மாத்துற மாதிரி, வியர் பண்ணிக்கிற மாதிரி, போட்டுக்கிற மாதிரி. அதே மாதிரி தலையை கூட என்ன பண்ணுவாங்க, பின்னுறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மொத்த தலையை முடிய மூணா பிரிச்சு என்ன பண்ணுவாங்க, பின்னுவாங்க இல்லைங்களா? அதுக்கும் பின்னல் அப்படின்னு வரும். தலையை பின்னக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழு பி தா பிதா. பி தா பிதா சொல்லுங்க.
பிதா அப்படின்னா ஃபாதர், அப்பான்னு சொல்லலாம், பிதா அப்படின்னு சொல்லலாம். ஒரு சீரீஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, மாதா பிதா குரு தெய்வம். அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்ல கண்ணும் கருத்துமா பார்க்க வேண்டிய ஆள் யாருன்னா மாதா, அம்மா. அதுக்கு அடுத்த இடத்துல நம்ம யாரை வச்சிருக்கோம்? பிதா. அதுக்கு அடுத்த இடத்துல குரு, நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், அது யாரா வேணா இருக்கலாம். அதுக்கு அடுத்ததுதான் கடவுள். ஆஹ் பல சமயங்கள்ல பல பேருக்கு அப்பாவுடைய கஷ்டம் புரியறதே இல்லை. கடைசி காலத்துல தான் அப்பாவானதுக்கு அப்புறம் கூட புரியாது. தன்னோட கடைசி காலகட்டங்கள்ல தான் தன்னோட அப்பாவோட கஷ்டங்களே புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா அம்மாவோடைய வேலைகள் நமக்கு கண்கூடா பாக்குறோம், இவ்வளவு வேலைகள் செய்யறாங்க, அம்மா கஷ்டப்படுறாங்க அப்படின்றது நல்லா தெரியுது, நாம அப்பவே உணர்றோம். ஆனா அப்பாவோட கஷ்டங்களை யாரு எப்ப புரிஞ்சுக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. நான் வந்து ஆஹ் சைனாவோட ஒரு சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், Education சேனல். அதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தையோடைய அப்பாவும் என்ன மாதிரியான வேலையை செய்யறாங்க அப்படின்றத அவங்க இடத்துக்கே போயிட்டு வீடியோ ஷூட் பண்ணி கொண்டு வந்து கிளாஸ் ரூம்ல போட்டு காமிக்கிறாங்க. அதுல ஒரு குழந்தையோட அப்பா சிமெண்ட் மூட்டையை தூக்கிட்டு வர்றாரு. அது அது பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. ஒரு மூணு நாலு சிமெண்ட் மூட்டை அப்படியே மூஞ்சி ஃபுல்லா சிமெண்டா இருக்கு, கையெல்லாம் சிமெண்டா இருக்கு. ஒரு மாஸ்க் மட்டும் போட்டுட்டு அவர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, உங்க பேர் என்ன, உங்க பொண்ணு என்ன பண்றாங்க, படிக்கிறாங்கன்னும் போது அவங்க சொல்றாங்க, அந்த வேலை செஞ்சு அந்த செய்யறத அந்த தந்தையோடைய குழந்தை அந்த கிளாஸ் ரூம்ல பார்த்துட்டு அப்படியே ஓன்னு அழறாங்க. அந்த நிமிஷம் வரைக்கும் அந்த குழந்தைக்கு தன்னோட அப்பாவோட கஷ்டம் புரிஞ்சிருக்குமான்றது தெரியல. ஆனா அந்த நிமிஷம் புரிஞ்சுக்கிட்டாங்க அழும்போது, ஓ நம்ம அப்பா இவ்வளவு கஷ்டப்படுறாங்களா அப்படின்னா நாம எந்த அளவுக்கு உழைக்கணும் அப்படின்றது நீங்க என்ன பண்ணணும், புரிஞ்சுக்கணும். சந்தானம் சாரோட காமெடி ஒண்ணு, கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அப்பா அண்ணா நீங்க எனக்காக இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, நான் கஷ்டப்பட்டு படிக்க கூடாதா அப்படின்னு. அவங்க எப்படி கஷ்டப்பட்டு படிக்கிறாங்கன்னா, புக்கு கிட்ட வச்சு படிக்கலாம், ஈஸியா இருக்கும். அவங்க தூரத்துல வச்சுட்டு கஷ்டப்பட்டு படிக்கிறேன் கஷ்டப்பட்டு படிக்கிறேன் அப்படின்னுவாங்க. அது ஒரு காமெடி ஒண்ணு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு எனக்கு. ரைட், உங்களுக்கு உங்களுடைய அப்பாவை பிடிக்கும் அப்படின்னா I love father அப்படின்னு டைப் பண்ணுங்க. நீங்களும் என்ன மாதிரி இப்ப புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன். எட்டாவது பி சி இன் பிசின். பி சி இன் பிசின் சொல்லுங்க. பிசின் அப்படின்னா ரெசின் இல்லைன்னா கம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வேப்ப மரம், ஒரு சில மரங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், அடிபடுற இடம் அப்படின்ற மாதிரி இடத்துல இந்த மாதிரி பிசின் மாதிரி வரும். நாங்க சின்ன வயசுல இந்த பிசினை தான் எடுத்துட்டு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி புக் ஏதாச்சும் கிழிஞ்சிடுச்சுன்னா அதை ஒட்டுறதுக்கு பயன்படுத்துவோம். இப்போ வந்து பிசின் அப்படின்னா இந்த மாதிரி ஃபெவிகால். நான் இப்போ ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபெவிகால் ஒன்று வாங்கி வந்து வச்சிருக்கேன், இதுதான் போட்டு ஒட்டிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் கிடைக்கிறது இல்லை. ஆனால் இதெல்லாம் போட்டு ஒட்டினோம்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். புக்கே என்ன ஆகணும், நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். ஒன்பது, பி ர சா த இம் பிரசாதம். பி ர சா த இம் பிரசாதம். சொல்லுங்க. பிரசாதம் அப்படின்னா ஆஃபரிங். இப்போ கோவிலுக்கெல்லாம் போறீங்கன்னா இந்த மாதிரி தழுவு சாதம், சுண்டல் இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதுதான் பிரசாதம். ஆஹ் எங்களுடைய கோவிலில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிள்ளையார் கோயில் இருக்கு. அங்கே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா சில சமயங்களில் சுண்டல் கொடுப்போம். வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ ஏதாச்சும் ஒரு டைம்ல சுண்டலும் இந்த மாதிரி பிரசாதமும் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் துர்கை அம்மன் கோயில் இருக்கு. அது அந்த சாமி பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாமி, அசைவ கடவுள். அந்த கடவுளுக்கு நாங்கள் ஆடை வெட்டி ஆடு பிரியாணியை கோவிலே கூட படையலா போடுவோம். சில சமயத்துல வேண்டிக்கிட்டு களியும் கருவாட்டு குழம்பும் அங்க வரக்கூடிய ஜனங்களுக்கு இலையில வச்சோ இல்லை இந்த மாதிரி தொன்னைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் கப்பு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பேர் தொன்னை அப்படின்னுவாங்க, அதுல போட்டு கொடுப்போம். நாங்களும் எப்பயாச்சும் போறோம், வேற யாராவது வேண்டுதலை வச்சு செய்யறாங்க அப்படின்னா அவங்களும் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். அடுத்து பத்து, பி ர இன் த நா இல் பிறந்த நாள். பி ர இன் த நா இல் பிறந்த நாள். சொல்லுங்க. பிறந்த நாள் அப்படின்னா பர்த்டே, நம்மளுடைய பிறந்த நாள். இந்த கேக்கை வச்சே கண்டுபிடிச்சலாம். One two three four five six. அப்போ இந்த குழந்தைக்கு ஆறு வயசு, ஆறு தானே, one two three four five six seven நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல, ஒரு கேண்டில் மட்டும் சிக்ஸ் இல்லைன்னா செவன் இயர்ஸ் இருக்கலாம் அப்படின்றது அர்த்தம். நான் பர்த்டே எப்போ கொண்டாடினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்பத்துலேருந்தே இது வரைக்கும் கேக் வெட்டினது கிடையாது. ஒரே ஒரு தடவை நாங்கள் வந்து என்னோட தம்பி வீட்டுக்கு போனேன். எனக்கே தெரியாது அன்னைக்கு என் பர்த்டே அப்படின்னுட்டு. அன்னைக்குன்னு பார்த்து தம்பி பர்த்டே அப்படின்னு ஒரு கேக் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இருக்காங்க. நான் அதுதான் முத முதல்ல கொண்டாடினது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டங்களில் தான், அந்த டைம்ல தான் ஒரே ஒரு தடவை நான் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடியும் அதுக்கப்புறமாவும் இது வரைக்கும் பர்த்டே அப்படின்றத நான் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. ஓகே, நிறைய குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ற ஆசை கூட இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு செலிப்ரேஷனுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம் ரூபாலேருந்து பத்தாயிரம் ரூபா செலவாகும். பல பெற்றோரால தன்னோட குழந்தைங்களுடைய பர்த்டேவை சிறப்பாக செயல்படுத்த முடியல அப்படின்னு கவலைப்பட்ட பேரண்ட்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதில் நானுமே கூட ஒருத்தன். சில சமயங்கள் அந்த மாதம் கையில் காசு இல்லை, குழந்தைக்கு ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்கணும் செய்யணும்னு விருப்பப்படுறோம், காசு இல்லாத அந்த வழி இருக்கு பார்த்தீங்களா, சிலர்லாம் சொல்லுவாங்க, குழந்தை பெத்துக்கும் போது இருக்கக்கூடிய வலி, அது அம்மாவுடைய அந்த ஒரு குவாலிட்டியை கொஞ்சம் பெருமையா சொல்றதுக்காக தாய்மையில குழந்தை பெக்கும் போது இருக்கக்கூடிய வலின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது ஒரு வலி இருக்கட்டும். அதே மாதிரி ஆண்களை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஒரு தகப்பனா ஒரு அப்பனா தன்னோட குழந்தை ஏதோ ஒரு பொருளை கேட்குறாங்க, இல்லை அந்த குழந்தைக்கு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கும் போது கையில காசு இல்லை அப்படின்ற அந்த வலி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அந்த வலிக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதை விட அதிகமா இல்லைன்னா கூட ஆஹ் அந்த அளவுக்கு தாய்மை அடையும் போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வலிக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கே தோணுது. ரைட், இது கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருக்கும். இப்போ உங்களுக்கான ரீடிங் டெஸ்ட்டு எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் அனுப்புங்க. ஒரு தடவை நான் படித்து காமிக்கிறேன், கவனிச்சிருங்க. நி ர இம் நிறம், நி இல் நில், நி லா நிலா, சி இர் பி சிற்பி, பி டி பிடி, பி இன் ந இல் பின்னல், பி தா பிதா, பி சி இன் பிசின், பி ர சா த இம் பிரசாதம், பி ர இன் த நா இல் பிறந்த நாள். இப்ப வார்த்தைகளா: நிறம், நில், நிலா, சிற்பி, பிடி, பின்னல், பிதா, பிசின், பிரசாதம், பிறந்த நாள். எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் அனுப்பிட்டு வாங்க. அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். நன்றி.